வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஸ் பென்ஷன் ரூ இருபதாயிரம் அடிப்படை ஊதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து ஆண்டு சர்வீஸ் செஞ்சால் நமக்கு என்ன கார்பஸ் அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஆக மொத்தம் இந்த வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆறு பாயிண்ட் பார்ட் ஒன் இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த ஆறு பாயிண்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இபிஎஸ் பென்ஷன் கால்குலேட்டர், அதாவது எப்படி நம்ம இபிஎஸ் பென்ஷனை கால்குலேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் பென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் கணக்குக்கும், மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப் கணக்கிலும் வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் செய்யப்படும் மாதம் மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியம்ங்கிறது வந்து நமக்கு முக்கியமான ஒரு இதாக இருக்கிறனால அனைவருமே இந்த இபிஎஸ்ஸை வந்து பாதுகாத்துட்டு வராங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் வருங்கால வைப்பு நிதி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு திட்டத்தின் மூலமாகவும் இபிஎஃப் நிதி வந்து பாதுகாப்பு அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டிற்கு இபிஎஃப் வட்டி விகிதம் வந்து எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் மட்டுமே பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இதன் பொருள் உள்ள அடிப்படை வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் மட்டுமே வந்து இபிஎஸ் கணக்கில் வந்து கண கணக்கிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இபிஎஃப் உறுப்பினர்கள் ஓய்வு பெறும்போது மொத்த தொகை எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் உறுப்பினர்கள் வந்து அடிப்படை ஊதியம் பணி ஆண்டுகளை பொறுத்து அந்த ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சாண்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் பெறும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதம் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டு சதவீத வட்டியோடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. பார்ட் டூ வீடியோ அடுத்த வீடியோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.